கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து தியானித்தால், கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து தியானித்தால், ஸ்தோத்திரம் இயேசுநாதா, குடும்பமாக பணிகிறோம். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, குடும்பமாக பணிகிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து தியானித்தால், திகையாதே என்றவரே, திகைக்கும் போதனை காத்தவரே, கலங்காதே என்றவரே, கலங்கும் போதனை காத்தவரே, கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து தியானித்தார். ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து தியானிப்பது எவ்வளவு பெரிய ஆனந்தம், ஆசீர்வாதம். சமீபத்தில் சில நாட்களாக மருத்துவமனையில் தங்கியிருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்படி இருக்கும் பொழுது நானும் மனைவியுமாக ஜெபித்து கொண்டிருப்போம். எங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஏராளமான பேர் வந்து, சகோதரரே எங்களுக்காகவும் ஜெபியுங்கள், எங்களுக்காகவும் ஜெபியுங்கள் என்று சொல்லி அவர்கள் அவர்களுடைய விடுதலைக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டினார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்த நன்மை ஏராளம் நம்முடைய வாழ்க்கையில். அதை நினைத்து நினைத்து பாடி அவரை துதித்து கொண்டே இருக்கலாம். சங்கீதக்காரன் பதிமூன்றாம் சங்கீதம் ஆறாம் வசனத்திலே இவ்வாறாக சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். மரண இருளின் பள்ளத்தாக்குகளுக்கு வழியாக அநேகர் கடந்து செல்கிறதை பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் வருகின்ற எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வியாதிகள், பிரச்சனைகள், அவர்களுக்கு நம்பிக்கையில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது கர்த்தர் அங்கே வந்து நேரடியாக அவர்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார்.
அல்லேலூயா. ஒரு சகோதரன் தன்னுடைய வாழ்க்கையில சொல்லும் பொழுது, ஆண்டவர் பதினாறு மணி நேரம் அறுவை சிகிச்சையில் ஒரு பெரிய அற்புதம் செய்தார் என்று சொன்னார். இன்னொரு சகோதரி சொல்லும் பொழுது, என்னுடைய இடுப்பு எலும்புகள் எல்லாம் நொறுங்கி போனது, ஆனால் என்னிடத்தில் மருத்துவத்திற்கு செலவழிக்க பண வசதிகள் இல்லை. ஆனால் ஆண்டவரை மாத்திரம் நம்பினேன். அவரை மாத்திரம் சார்ந்திருந்து நானும் எனது பிள்ளைகளுமாக ஜெபித்து கொண்டே இருந்தோம். பதினோரு நாள் படுத்த படுக்கையாயிருந்தேன். அதன் பின்பாக ஆண்டவர் நேரடியாக வந்து என்னை தொட்டு சுகமாக்கினார். இப்பொழுது எந்த மருத்துவ உதவி இல்லாமல் நான் என்னுடைய வேலைகளை செய்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவோம். ஒவ்வொரு நாளும் அவர் எவ்வளவோ நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார், எவ்வளவோ ஆசீர்வாதங்களை நமக்கு தந்திருக்கிறார். எண்ணி பாருங்கள். நமக்கு நடைபெறாத நன்மைகளை குறித்து கலங்காமல் நமக்கு அவர் செய்த நன்மைகளை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது அதைவிட பேரானந்தம் வேறு ஒன்றுமில்லை. அவரே நமக்கு துணையாயிருக்கிறார். நிச்சயம் எல்லா காரியங்களிலும் அவர் நமக்கு நன்மை செய்வார். நல்ல தேவனை நாம் தொடர்ந்து துதிப்போம், அவருக்கு நன்றி செலுத்துவோம், அவரை ஸ்தோத்தரிப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எண்ணி முடியாத நன்மைகளுக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் செலுத்துகிறோம். கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரானவர், எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிமிடமும் நீர் செய்கிற அற்புதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆச்சரியமான வழிநடத்தலுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் எங்களை தேற்றும் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஆண்டவரே இந்த மரண இருளின் ஊடுருவ நடந்து செல்லும் பொழுது எழுதினாரே, அவர் ஆண்டவரை பெற்றுக்கொண்ட நன்மைக்காக எத்தனையாய் உம்மை பாடி துதித்து கொண்டே இருக்கின்றார். ஆண்டவரே, நாங்களும் இந்த வேளையில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த நன்மைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, திகையாதே பயப்படாதே என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு பண்ணி எங்களை பலப்படுத்துகிறீரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த இரவிலும் நீர் காத்துக்கொள்ளும், ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்தும். சகலவற்றையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் புதிய பலனும் புதிய சுகமும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் புதிய பலனையும் கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. Thank you. God bless you all.